ஓம் நமோ நாராயணாய. இந்த பதிவில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய 4000 திவ்ய பிரபந்த பாசுரம் என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழியில் இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி இந்திரனோடு, அதாவது காப்பிடல் 192வது பாசுரத்திலிருந்து 201வது பாசுரம் வரைக்கும் பார்க்க போகிறோம். இந்த காப்பிடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காப்பிடுறதுக்காக யசோதை பிராட்டி வந்து கண்ணனுக்கு திருஷ்டி தோஷம், அதாவது கண்ணீர் வராதபடி காப்பிட வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு, நீ வந்து போது போன வேலையில் நாற்சந்தி முதலிய இடங்களில் வந்து நிற்காத என்று அக்கண்ணனை அழைத்து காப்பிட்டபடியை தாமும் அனுபவித்து விரும்பி இந்த பாடல்களை வந்து பெரியாழ்வார் பாடுறாரு. அதாவது அவருக்கு சுற்றி போடுறாருங்களா சாயந்தர நேரத்தில். நம்ம பல்லாண்டு பல்லாண்டு பாடினது வந்து என்ன காப்பிடுறதுன்னா, பெருமாளே வந்து பூமி தேவி ஸ்ரீதேவி சமேதராக காட்சி கொடுத்தார் இல்லைங்களா. அப்போ எல்லாத்துக்கும் கண்ணீர் பற்றக்கூடாதுங்கிறதுக்காக பெருமாளுக்காக அப்போ காப்பிடுறதுல வந்து பல்லாண்டு பாடுறாரு. இங்கே வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அது குட்டி குழந்தையாக இருக்கிறப்போ கண்ணனுக்கு எப்படி யசோதை காப்பிட்டாங்களோ அது மாதிரி நானும் காப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த அழகான பாசுரங்களை வந்து இங்கே சொல்கிறார். இந்த முதல் பாசுரத்தோட பொருள் என்னவா அமையுது அப்படின்னா, மிக உயர்ந்த மாளிகைகளை உடைய ஆற்றல் உள்ளவர்கள் வசிக்கும் திருவெள்ளறையில் நின்றவனே அழகனே, இந்திரன் பிரம்மா சிவன் மற்றுமுள்ள தேவர்களும் சிறந்த மலர்களை கொண்டு நடுவில் வந்து மறைந்து நின்றனர். இக்காலம் அழகிய சாயங்கால வேளையிலே நான் உனக்கு பாதுகாப்பாக அந்தி காப்பிடும்படி வருவாய். நான் உனக்கு சுற்றி போடணும், இங்கே வா, எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாரும் உன்னை பார்த்து கண்ணு பட்டுருவாங்க, நீ ரொம்ப அழகாக இருக்க, அதனால் இங்கே வா, நான் உனக்கு வந்து சுற்றி போடுறேன் அப்படின்னு சொல்லி யசோதை அம்மா சொல்கிற மாதிரி பெரியாழ்வார் வந்து சொல்கிறாருங்க. பாசுரம் 192. இந்திரனோடு பிரம்மன் ஈசன் இமையவர் எல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய். அந்தியம் போது இது ஆகும் அழகனே காப்பிட வாராய். பாசுரம் 193. கன்றுகள் இல்லம் புகுந்து கதறுகின்ற பசு எல்லாம் நின்றொழிந்தேன் உன்னை கூவி நேசமேல் ஒன்றும் இலாதாய் மன்றில் நில்லேல் அந்திப்போது மதில் திருவெள்ளறை நின்றாய் நன்று கண்டாய் என்றன் சொல்லு நான் உன்னை காப்பிட வாராய். பாசுரம் 194. செப்பு ஓது மென் முளையார்கள் சிறு சோறும் இல்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உறப்பப் போய் அடிசிலும் உண்டிலை ஆழ்வாய் முப்போதும் வானவர் ஏத்தும் முனிவர்கள் வெள்ளறை நின்றாய் இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிரான் காப்பிட வாராய். பாசுரம் 195. கண்ணில் மணல் கொடு தூவி காலினால் பாய்ந்தனை என்று என்று என் அரும் பிள்ளைகள் வந்திட்டு இவர் ஆர் முறைப்படுகின்றார் கண்ணனே வெள்ளறை நின்றாய் கண்டாரோடே தீமை செய்வாய் வண்ணமே வேலையது ஒப்பாய் வள்ளலே காப்பிட வாராய். பாசுரம் 196. பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார் எல்லாம் உன்மேல் அன்றி போகாது எம்பிரான் நீ இங்கே வாராய் நல்லார்கள் வெள்ளறை நின்றாய் ஞானச் சுடரே உன்மேனி சொல் ஆர வாழ்த்தி நின்று ஏத்தி சொப்படக் காப்பிட வாராய். பாசுரம் 197. கஞ்சன் கருக்கொண்டு நின்மேல் கருநிற செம்மயிர் பேயை வஞ்சிப்பதற்கு விடுத்தான் என்பது ஓர் வார்த்தையும் உண்டு. மஞ்சு தவழ் மணிமாட மதில் திருவெள்ளறை நின்றாய் அஞ்சுவன் நீ அங்கு நிற்க அழகனே காப்பிட வாராய். பாசுரம் 198. கள்ளச்சகடும் மருதும் கலக்கு அழிய உதை செய்த பிள்ளையரசே நீ பேயை பிடித்து முளை உண்ட பின்னை உள்ளவாறு ஒன்றும் அறியேன் ஒளியுடை வெள்ளறை நின்றாய் பள்ளிகொள் போது இது ஆகும் பரமனே காப்பிட வாராய். பாசுரம் 199. இன்பம் அதனை உயர்த்தாய் இமையவர்க்கு என்றும் அரியாய் கும்பக் களிறு அட்ட கோவே கொடுங் கஞ்சன் நெஞ்சினில் கூற்றே செம்பொன்மதில் வெள்ளறையாய் செல்வத்தினால் வளர் பிள்ளாய் கம்பக் கபாலிகான் அங்கு கடிது ஓடிக் காப்பிட வாராய். பாசுரம் 200. இருக்கொடு நீர் சங்கிற் கொண்டிற்று எழில் மறையோர் வந்து நின்றார் தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லுக் கொள்ளாய் சிலநாள் திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசு உடை வெள்ளறை நின்றாய் உருக்காட்டும் அந்தி விளக்கு இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாராய். பாசுரம் 201. போது அமர் செல்வக் கொழுந்து புணர் திருவெள்ளறை யானை மாதர்க்கு உயர்ந்த அசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம் வேதப் பயன் கொள்ள வல்ல விட்டுச் சித்தன் சொன்ன மாலை பாதப் பயன் கொள்ள வல்ல பக்தர் உள்ளார் வினை போமே. இந்த கடைசி பாசுரத்தின் பொருளும் அதனுடைய பலனும் என்ன அப்படின்னா, பெண்டீர்களில் சிறந்த யசோதை கண்ணனை இரட்சையிட வரவழைக்கச் சொன்ன சொற்களைப் போல மகாலட்சுமி வாழும் திருமார்புடைய திருவெள்ளரையில் நின்ற பெருமாளை பற்றி வேதத்தின் பயன் அறியவல்ல பெரியாழ்வார் அருளிச் செய்த பாமாலையினுடைய ஒரு பாதத்தை படித்தாலும் பக்தராக உள்ளவரது வினைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். எல்லா கஷ்டமுமே நமக்கு தீர்ந்துருங்களாம் இந்த பாடல்களை படித்தா அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் கடைசி பாடலில் வந்து இந்த பாசுரங்களினுடைய பலனை குறிப்பிடுறாருங்க. அதனால் இந்த பாடலை படித்து நம்மளுடைய வினைகள் எல்லாத்தையும் வந்து தீர்த்துக்குவோம். ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.